கிளிநொச்சி மாவட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலில் அறுபத்தி எட்டு தசம் ஆறு ஆறு சதவீத வாக்களிப்பு. இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தல் இன்று காலை ஏழு மணிக்கு வாக்களிப்பு ஆரம்பமாகி மாலை நான்கு மணியளவில் நிறைவடைந்துள்ளது. இதன்படி கிளிநொச்சி மாவட்டத்தில் இன்றைய தினம் அறுபத்தி எட்டு தசம் ஆறு ஆறு வீதமான வாக்குப்பதிவு இடம்பெற்றிருப்பதாக தெரிவத்தாட்சி அலுவலகம் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் இம்முறை ஒரு லட்சத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ள நிலையில் இன்றைய தினம் அறுபத்தி ஒன்பதினாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஏழு பேர் வாக்களித்துள்ளனர். ஏற்கனவே நடைபெற்ற தபால் மூல வாக்களிப்பினை உள்ளடக்கியதாக கிளிநொச்சி மாவட்டத்தில் மொத்தமாக எழுபத்தி இரண்டு தசம் நான்கு வீதமான வாக்கு பதிவாகியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் எவ்வித அசம்பாவிதங்களும் ஏற்படாத வகையில் வாக்களிப்பு மிகவும் சுமூகமான முறையில் நடைபெற்றுள்ளது. தேர்தல் பாதுகாப்பு கடமைகளில் ஆயுதம் தாங்கிய போலீசார் மற்றும் விசேட அதிரடி படையினர் ஈடுபட்டதை அவதானிக்க முடிந்தது. இவர்களுக்காக கிளிநொச்சி மாவட்டத்தில் நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இத்தேர்தல் பணியில் கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நான்கு அரசு உத்தியோகஸ்தர்கள், நானூறு போலீசார் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
எங்களுடைய நாட்டினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதி அவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றது. அந்த வகையிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே நூற்றி எட்டு வாக்களிப்பு நிலையங்களிலே இன்று காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை வாக்களிப்பு மிகவும் சுமூகமாக நடைபெற்றது. எந்த விதமான முறைப்பாடுகளும் இது தொடர்பிலே பதிவு பதிவாகி இருக்கவில்லை. அந்த வகையில் மாலை நான்கு மணி வரை அறுபத்தி எட்டு தசம் ஆறு வீதமான வாக்குகள் பதி பதிவாகி இருக்கின்றன. இதற்கு மேலதிகமாக எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற தபால் மூலமான வாக்குகள் யாழ் மாவட்டத்திலே இருக்கின்ற மத்திய கல்லூரி வளாகத்திலே எண்ணப்பட இருக்கின்றன. இரண்டையும் சேர்த்து எழுபத்தி ஒன்று தசம் நாலு வீதமான வாக்குகள் எங்களுடைய மாவட்டத்திலே பதிவாகியிருக்கின்றன. மேலும் தற்போது வாக்களிப்பு நிலையங்களிலிருந்து வாக்குப்பட்டிகள் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பழைய வளாகத்திற்கு, மாவட்ட செயலக பழைய வளாகத்திற்கு எடுக்க எடு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது.
அன்னளவாக ஆறு முப்பது மணி அளவிலிருந்து வாக்கெண்ணல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டது.